எங்க தெரியாம தப்பு செஞ்சுட்டேங்க, இனிமே செய்ய மாட்டேங்க. என்ன இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க. என்ன போச்சோன்னா நான் எங்கெங்க போவேன், யார் வீட்டுக்குங்க போவேன்? என்ன தயவு செய்து மன்னிச்சிருங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் என்ன விடுங்கங்க. என்ன போப்போன்னு சொல்லாதீங்க. நான் எங்கெங்க போக முடியும்? எனக்கு யாருங்க இருக்கா? ஏங்க எங்க அவிய தான் கோவத்தில் பேசுறத விட நீங்களும் அப்படி பேசாதீங்கங்க. எனக்குன்னு யாருங்க இருக்காவ? என்னை வந்து கூட்டு போங்கங்க. எங்க என்னை இப்படி விடாதீங்கங்க. என்னை வீட்டுக்குள்ள வந்து கூட்டிட்டு போங்கங்க. என்ன வெளியில போப்போன்னு சொல்லாதீங்கங்க.
ஏய், இன்னும் நீ போகாம இங்கதான் நின்னு நாடகம் மாட்டிட்டு நீல கண்ணீர் விட்டுட்டு இருக்கியோ? மரியாதையை வீட்டை விட்டு வெளியில போயிரு. இல்லைன்னா வாட்ச்மேனை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லுவேன். நீயா பொரியல கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளணுமா? போன்னு சொன்னதுக்கு அப்புறமா வாசல்ல நின்னு நீலி கண்ணீர் விட்டுட்டு இருக்கா. நீ யாரை ஏமாத்ததுக்கு இந்த கண்ணீர்லாம் விடுதா? என்ன இனிமே ஏமாத்த முடியாது பாத்துக்கிடு. போனா போது போனா போது, நம்ம பொண்டாட்டி வந்தா பிள்ளை இருக்காளே, பிள்ளை முன்னாடி சண்டை போடக்கூடாது, கோவப்படக்கூடாது. நீ சொல்றதுக்கெல்லாம் சரி சரி தலையாடி நடந்தோடனே என்ன என்ன கேன பையன் நினைச்சியோ? எனக்கு கோவம் வராது, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், இப்படி உனக்கு அடிமையாவே இருந்துருவேன்னு நினைச்சியோ? உன் மேல இருக்க பாசத்துல தான் நீ சொன்னதெல்லாம் கேட்கவும் பணிஞ்சு போகவும் சண்டை போடாம ஏத்து பேசாம இருந்தேன். அல்லாம நீ இப்படி ஏமாத்துறப்பெல்லாம் உன்னை ஏமாந்துட்டு போற நான் கோமாளி கிடையாது.
எங்க ஏங்க அப்படி பேசுது? ஏதோ கோவத்தில் அப்படி செஞ்சுட்டேங்க. இனிமேல் அப்படி செய்ய மாட்டேங்க. நான் உங்களை அப்படியெல்லாம் நினைக்கலங்க. நான் தெரியாமல் பண்ணிட்டேங்க. உங்கள் பாசம்லாம் எனக்கு புரியுதுங்க. என்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போங்கங்க. என்ன வெளியில் போன்னு சொல்லாதீங்கங்க. நான் எங்கெங்க போவேன்?
எங்கேயும் போ. நீ பண்ண தப்புக்கு வேற என்ன செய்ய முடியும் சொல்லு? பெத்த தாயிட்ட இருந்து யாராவது ஏமாத்துவாங்களா? அது எல்லா பேரும் என் பேரை தான் சொல்லுதாவ. உன் பேர் எங்கேயாவது அடிபடுதா நான் தான் ஒண்ணு அப்படி செய்ய வச்சேன்னு எல்லாரும் என்னதான் அப்படி பேசுறாங்க.
எங்க நான் வேணா எல்லார் முன்னாடியும் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கங்க. இனிமேல் யாரும் உங்களை அப்படி சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க. நான் என்னங்க செய்யறது? நான் தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேங்க. இனிமேல் செய்ய மாட்டேங்க. காசு ஆசையில் அப்படி செஞ்சுட்டேங்க. இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்.
உன்னாலே உங்க அம்மா தானே உங்க அண்ணன் குடும்பம் இவ்வளவு கஷ்டப்படுது. அவிய நீங்க தானே இப்படி ரெண்டு பேரும் பிரிச்சு பிரிச்சு பாடா படுத்தி இப்போ உண்மை தெரிஞ்சோடனே அவிய போய் ஒன்னா இருக்காவ. ஆஹ் அவிய அந்த வீட்டுல தானே இருந்தாவ, உன்னால தானே அவிய வெளியில போனாவ. ஏட்டி ஒரு குடும்பத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறதாண்டி கஷ்டம், பிரிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். அவியெல்லாம் உன் மேல எவ்வளவு பாசம் இருந்தவன் நீ வாசல்ல எட்டும் போதே ஓடி வந்து பேக வாங்குறதும் காப்பி போட்டு சாப்பிடுன்னு நீ ரெண்டு நாள் இருந்தாலும் உன்னை எவ்வளவு தங்கமா தாங்கினாவ. அவியலுமே இப்படி கெட்டதுன்னு நினைச்சிருக்கே. ஆஹ் அவிய இப்ப பிள்ளைகளை வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்படுதாவ. அவிய விடுத சாபம்லாம் நம்மள நல்லா இருக்க விடுமா? நான் யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். நீ போய் இப்படி திருடி சம்பாரிச்சிட்டு இருக்க. உன் பேர் மட்டுமா கெடுது, உன் பேர் கூட சேர்ந்து என் பேரும் தான் கெடுது. நீ மரியாதையா போயிரு, என் கோவத்துக்கு ஆளாகாத. நான் பொம்பளையில அடிக்க கூடாதுன்னு தான் பாக்கேன். என்ன அடிக்க வச்சிடாது சொல்லிட்டேன் நான். மரியாதை இந்த இடத்த விட்டு வெளியில போய் இல்லைன்னா தோட்டக்காரனை கூப்பிட்டு கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள சொல்லுவேன்.
எங்க ஏங்க இப்படி பேசிட்டே? நான் தான் சொல்லுது இல்லைங்க. தெரியாமல் செஞ்சுட்டேன். இனிமேல் செய்ய மாட்டேங்க. மன்னிச்சிடுங்க. என்னை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போங்கங்க. இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேங்க. பிள்ளை நான் இல்லைன்னா ஏங்கிடுவாங்க, பிள்ளை அழுவாங்க. தயவு செய்து என்ன உள்ள கூட்டு போங்கங்க.
பிள்ளையா? எந்த பிள்ளை பெருசா அக்கறை இருக்க மாதிரி பேசுத? அந்த பிள்ளை என்னைக்குனாலும் நீ பாசமா தூக்கி ஒரு சுவார் விட்டு ஏதாவது செஞ்சிருக்க? எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை ஏசிட்டு தானே கிடக்க. அந்த சனி எப்ப தொலைந்தானே நீ பேசியிருப்ப. பிறவென்ன என் பிள்ளைய மரியாதை என்கிட்ட விட்டுட்டு போயிரு. உன் கூட இருந்துச்சுன்னு அதுவும் ஆகாம தான் ஆகும். உன் திருட்டு புத்தி ஏமாத்தி புத்தி தான் என் பிள்ளைக்கு வரும். மரியாதை இந்த இடத்த விட்டு போ.
எங்க போகாதீங்கங்க, என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போகாதீங்க, என்னை உள்ள கூட்டு போங்கங்க. நான் தெரியாம செஞ்சுட்டேங்க, இனிமே செய்ய மாட்டேங்க. என்னை இப்படி போக போன்னு விரட்டினா நான் எங்கெங்க போவேன்? எங்க அம்மாட்டையும் நான் சண்டை போட்டு வந்துட்டேன், நான் எங்க போக முடியும்? எனக்கு நீ யார் இருக்காவங்க? என்னை விட்டுட்டு போகாதீங்கங்க. ஏங்க இனி நான் எங்க போவேன்? யாரை தேடி போவேன்? நான் என்ன செய்ய முடியும்? என்னை இப்படி பண்ணிட்டாவளே. ஐயோ, நான் எங்கே போவேன்? யாரை தேடி போவேன்? என்னை யார் ஏற்றுக்கிடுவா? தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன். இவ்வளோ தூரம் வரும் இதை கண்டுபிடிப்பாவன்னு நான் நினைக்கலையே. யார் இவர்கிட்ட சொன்னாவ என்ன ஏதுன்னு புரியலையே. எப்போ இவன் சிரிச்சு சிரிச்சு பேசுகிறனால எப்போவுமே இப்படி இருந்துருவான்னு நான் நினச்சது தப்பாக போச்சு. இவ்வளோ கோவம் வரும்னு எனக்கு தெரியாமல் போயிட்டேன். இவ்வளோ ரோசக்காரனாக இருக்கானே. ஒரே நிலையா அவங்க அம்மா கூட நின்றுட்டு போ போன்னு விரட்டு தானே நின்று போ போன்னு விரட்டினா நான் எங்கே போக முடியும்? எனக்குன்னு யார் இருக்கா? எங்கள் அம்மா கூடயும் சண்டை போட்டுட்டேன். எங்கள் அண்ணனும் இனிமேல் போனால் சேர்க்க மாட்டான். நான் இப்படி வேலைத்தனம் பண்ணி வச்சுட்டேனே, இப்போ இனி யார் சேர்ப்பா? யார் வீட்டுக்கு நான் போக முடியும்?
ஏய் போறியா இப்ப என்ன? மரியாதை பேக தூக்கிட்டு வெளியில போ.
ஏங்க
ஏய் என்ன கொலகாரனா மாத்திராத, என் கொடை தெரியாம நீ பேசிட்டு கிடக்க. மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போனா போ. நல்ல என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம நல்ல வசதியா கேட்கலாம் வைக்கவும் வைக்கவும் அவளுக்கு திமிரு ஏறிக்கிட்டே போகுது. நம்மளும் போனா போட்டும் போனா போட்டும் கல்யாணம் பண்ணியாச்சு, ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு மனசு வருத்தப்பட்டுறக்கூடாது, சண்டை போட்டுறக்கூடாது, அவளை நல்ல முறையா பாத்துக்கிடணும். இவ்வளவு ஒண்ணுமே சொல்லாம கேட்கிற பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்து சௌகரியம் எல்லாம் செஞ்சு அவ புத்தி எங்க போயிருக்குவாரு? திருட்டு புத்தி. இவனால எனக்கும் சேர்ந்துதான் அசிங்கம். இவன் நல்லது தேடி தரலைனாலும் பரவாயில்ல, எனக்கு அசிங்கத்தினாலும் தேடி தராம இருக்கலாம்ல.
மக்களே எங்கே போயிட்டாலோ?
ஆமாமா இப்பதான் பத்தி விட்டேன், போயிட்டா.
போட்டு மக்களே, ஒரு பத்து நாளைக்கு என்ன ஏதுன்னு கண்டுக்கிடாத. ஒரு போன் பட்டா கூட எடுக்காத. தன்னால் வலிக்கு வந்துருவோம். கொஞ்ச நாள் இவ்வளோ அடக்கணும் மக்களே. பேச்சு வார்த்தை ஒன்றும் சரி கிடைய மாட்டேங்க. எல்லாரையும் அதட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே பண்ணுத வேலை. கொஞ்ச நாளைக்கு கண்டுக்கிடாத, அவளை விட்டுரு. என்ன செய்த ஏன் செய்தன்னு பார்ப்போம். தன்னால் ஆள் வலிக்கு வருதா இல்லையான்னு பாரு. அம்மா அனுபவத்தில் பேசுவேன்.
சரிம்மா.
நீ எதையும் நினைக்காம நீ பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போக மக்களே, சாப்பிட்டுட்டு. அவள் எந்த ஆளையும் போயிட்டு போற. பத்து நாள் கழிச்சு தன்னால் வருவா. பிள்ளை கேட்டானா அவள் பாட்டி பார்க்க போயிருக்கான்னு சொல்லிடுறேன் என்ன?
ஆ சரிம்மா. மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இவன் இருக்கு. என்ன செய்யுது இவன் மேல கோவமா வேற எனக்கு வருது. இவளுக்கு நான் என்ன குறை வச்சேன் அவ போய் அப்படி திருடுத அளவுக்கு சொல்லுங்க பாப்போம். நான் இவளுக்கு ஏதாவது குறை வச்சிருக்கேன், நம்ம போய் என்ன கேட்டு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. செலவுக்கு துட்டுனாலும் துட்டு என்ன பொருள் கேட்டாலும் நான் வாங்கி தானே தரேன். பிறகு என்னதுக்கு இவளுக்கு இந்த புத்தி? இங்க இந்த நாலஞ்சு அண்ணன் தம்பிங்களா இருக்காவ, இந்த சொத்தை பூரா வந்து பங்கு போட்டு பிறகு நான் ஒருத்தன் தானே. இந்த இருக்க சொத்தெல்லாம் அவக்கு தானே, நான் வேற என்ன வேற பெண்டாட்டியா கட்ட போறேன்? இவளுக்கு எதுக்கு இந்த இந்த ஒரு எண்ணம்?
சரி வீடு வீடு மக்களே, ஏதோ புத்தி கேட்டு செஞ்சுட்டா. அது திருந்துறக்காக தானே இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கோம். அவள் திருந்தி வரட்டும் பார்ப்போம்.
ஏக்கா ருக்காக்கா, கையில் ஒரு ஆயிரம் ரூபா இருந்து கொடுங்கக்கா, நான் சாயங்காலம் போல் தாரேன். ஆ வீட்டுக்கு வாட்டி மல்லியா எடுத்து தாரேன். நேற்று குழு துட்டு கொண்டு தந்தாவே இருக்கு. நான் தாங்கக்கா, சாயங்காலம் தந்துறேன். என்னக்கா கறி வைக்க கூட ஒன்றுமே கிடையாதுக்கா, ஒன்றும் வாங்கணும். பேங்கில் தான் கிடக்கு துட்டு, அது எனக்கு எடுக்க தெரியாது. ஐவிய வந்தாதாங்க்கா எழுதி எடுக்க முடியும். இப்போதைக்கு வீட்டில் ஒன்றுமே கிடையாது, கறி புளி வைக்க கூட ஒன்றும் கிடையாது. அதனால தான் சரி உங்கள்கிட்ட கேட்டு கொஞ்சம் வாங்கி போடுவோம், சாயங்காலம் வந்தோடனே கொடுத்துடலான்னு நினச்சேங்க. சாயங்காலம் அவைய வந்த உடனே பேங்கில் எடுத்து தந்துடுறேன். என்னக்கா? பரவாயில்ல, நாளைக்கு கூட தா, அவசரம் இல்லை, தாரேன். ருக்கு ருக்கு ருக்கக்கா முடியுமா அழுதுட்டு வராவ என்னன்னு தெரியலையே. அழுதுகிட்டு வராவளா? ஏன் முடியுமா? ருக்கு நான் உன்னை தேடி வீட்டுக்கு போனோம்ட்டி ஆளை காணோம். ஏன் முடியுமா? நான் இங்கே தான் நின்று இருந்தேன். இப்போ தான் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சு நான் வீட்டில் இருக்க ஒரு மாதிரி சிறையாக இருந்தது, அதான் கொஞ்ச நேரம் வெளியே இருப்போன்னு வந்தேன். நீ என்னத்துக்கு அழுவுத முதல்ல அதை சொல்லு. ருக்கு நேற்று மதியம் போல் மாப்பிள்ளை சுசீலா வீட்டிலேருந்து மாப்பிள்ளை அவங்க அம்மையும் வந்திருந்தாங்க ருக்கு. நாங்கள் தான் பார்த்தோமே முடியுமா, அதுக்கு என்னப்ப? ஆமாம், மாப்பிள்ளைட்டையும் சம்மந்திட்டு இந்த ஊர்க்காரவி எல்லாரும் சொல்லியிருக்காவ, சுசீலா என்கிட்ட பணத்தை திருடிட்டு போயிட்டா, என்ன ஏமாத்திட்டு இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லியிருக்காவ. அந்த பிள்ளைய நினச்சாவி என்ன நினைப்பாவ? அந்த பிள்ளைகள் நினச்சி எனக்கு சங்கடமாக இருக்குட்டி. அவி என்ன செய்வாவளோ ஏன் செய்வாவளோ, ரெண்டு பேரும் அவ்வளோ கோவத்தில் தான் போறாவ. அந்த பிள்ளை என்னன்னாலும் தப்பு செஞ்சிருக்கட்டும், கட்டி கொடுத்த வீட்டில் அப்படி சொல்லலாமா இருக்கு? அந்த பிள்ளைக்கு என்ன நிலைமையும் ஏது நிலைமையும். நானும் ஏன்ட்டு இப்படி கோவப்பட்டு போனனாலும் இங்கே திரும்பி வரக்கும் சங்கடப்படுவா. அவங்க அண்ணன் வீட்டுக்கும் போக முடியாது. எந்த பிள்ளை யார் வீட்டுக்கு போய் நிற்கிறதுக்கு எனக்கு நினச்சாலே சங்கடமாக இருக்குது. முனியம்மா நீ தப்பாக நினச்சிக்கிடாதட்டி, நாங்கள் எல்லாரும் தான் சொன்னோம். நான் சின்ன பொண்ணு லட்சுமி எல்லாரும் எங்கள்கிட்ட தான் விசாரிச்சாவ. அப்போ ஒரு கோவத்தில் சொல்லிட்டோம்ட்டு இருக்கட்டும், அவிகளுக்கு தெரியாமல் பிறகு என்ன, அவர் கூட தானே காலமெல்லாம் வாழ போகிறா. கொஞ்சமாவது யாருக்கும் பயப்படாமல் இருந்தால் எப்படி முனியம்மா? உனக்கும் பயப்பட மாட்டேங்க, கூட பிறந்தவனுக்கும் பயப்பட மாட்டேங்க. புருஷனுக்காவது கொஞ்சம் பயம் இருக்கட்டும், சொல்லி தான் வைப்போமே. அவன் என்ன செஞ்சிட போகிறான்? அப்படிலாம் பிள்ளை எதுவும் செஞ்சிட மாட்டான். சுசிலா மேலாம் அந்த பையனுக்கு ரொம்ப பாசம் ஜாஸ்தி. கொஞ்சம் மிரட்டுறதுக்காக எதுவும் பேசுவானா இருக்கும், வேற எதுவும் செய்ய மாட்டான். நீ சும்மா கடந்து அவளை இவளே நினச்சி அழுதுட்டு கிடக்காம உன் உடம்ப பாரு. யாட்டி ருக்கு நீங்களாம் சொன்னி அந்த பிள்ளை என்ன பாடுபடுத்துதானோ. அவன் கோவக்காரம்ட்டி சட்டுன்னு கோவப்பட மாட்டான். கோவப்பட்டான்னு வைவே அவன் மனுஷனாவே இருக்க மாட்டான்ட்டி. அந்த பிள்ளை என்ன செய்தானோ ஏன் செய்தானோ நினச்சாலே எனக்கு பதறது. காலையிலேருந்து ஒரு ஆறு ஏழு வாட்டி போன் போட்டு பார்த்தேன், போனும் சுச்சாப்பி சுச்சாப்புன்னு வருது. நான் என்னப்படி செய்ய முடியும்? யார்கிட்ட போய் கேட்க முடியும்? ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்த மனசு அப்படி விட்டு கொடுக்க மாட்டேங்கிட்டி. காலையிலேருந்து மனசு துடியா துடிக்கி பிள்ளை என்ன செய்கிறாளோ எது செய்கிறாளோன்னு. அந்த அம்மா நேற்று வந்து எவ்வளோ வாய் பேசிட்டு போச்சு தெரியுமா? என்னை ஒன்றும் சொல்லட்டி, சுசிலா மேலே தான் ரொம்ப கோவமாக இருக்காவ. உங்கள் பிள்ளை உங்களையே இப்படி செய்தாலே நாளைக்கு துட்டுக்காக எங்கள் தலையில் கல்லை போட்டு கொன்னாலும் கொண்டு வான்னு சொல்லுதாவட்டி. எந்த பழினாலும் சீக்கிரம் போயிரும் இருக்கு, திருட்டு பழி போவே போகாது. அதுவும் பெட்ட பிள்ளை வாழ போன வீட்டில் எப்படியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன நினைப்பா அந்த பிள்ளைய? ஏக்கா ஏதோ கோவத்தில் நேற்று வந்து விசாரிக்கும் போது எல்லாரும் சொல்லியிருப்பாவ போல, யாரும் வேணும்னு நினச்சி சொல்லியிருக்க மாட்டாவக்கா. அப்படி இருந்தாலும் தெரியட்டும், சுசிலாவை அவிய வீட்டுக்காரவி தானே, யாருக்காவது ஒருத்தருக்கு பயம் வேணும்க்கா. சுசீலாக்கு யாரு மேலேயுமே பயம் கிடையாது, அப்படி இருக்கா. கொஞ்சம் நாளும் யாருக்காவது பயம் இருக்கட்டும்.
முடியுமா? உன் பிள்ளை கொஞ்சமாவது நல்ல முறையாக மாறணும்னு ஆசை இருக்கா இல்லையா? இருக்கு இருக்கு, யாருக்கு தான் இல்லாமல் இருக்கும். எல்லா பெத்தவிலும் பிள்ளை நல்ல முறையாக இருக்கணும் தானே ஆசைப்படுவாவ. நானும் அப்படிதான் இருக்கு. என் பிள்ளை நல்லா இருந்தால் போதும். அப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேக்கியா? உன் பிள்ளை முதல்ல உன்னைய தேடி தான் வருவா, வேற எங்கேயும் போக மாட்டா. அவள் இங்கே வந்தானே நீ வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, திரத்தி விடு. என்ன ருக்கு இப்படி சொல்லுத? என் பிள்ளை என்ன தேடி வரும்போது நான் எப்படி வீட்டுக்குள்ளே விடாமல் துரத்தி விட முடியும் சொல்லு பார்ப்போம். அப்படியே அப்போ நீ சேர்த்துக்கிட்டியோ? நீ சேர்த்துக்கிட்டேன்னு வைவே, அவள் பழைய மாதிரியே திரும்பிக்கிட்டு வாங்கிட்டு சேர்ந்துக்கிட்டு அவிய வீட்டுக்காரர்களோட சண்டை போடவும் மாமியார் கூட சண்டை போடவும் கடைசி வரைக்கும் வாழாமல் உங்கூட இருந்துக்கிடுவா. உனக்கு வயசாயிட்டே போகுது பத்தியா? இன்னும் நாளைக்கு அப்புறம் உன் பிள்ளை அனாதையா இருந்தால் உனக்கு நல்லதா? ஐயோ யாருக்கு இப்படி சொல்லுது? என் பிள்ளை நல்லா இருக்கணும் ருக்கு. நல்லா இருக்கணும்ல. அப்போ அவள் உன்னை தேடி வந்தானா வீட்டுக்குள்ளே சேர்க்காம துரத்தி விடு. வேற வழி இல்லாமல் அவள் புருஷன்கிட்ட போய் தான் ஆகணும். அங்கே போய் இருப்பாள்ல, அவன் நாலு நல்ல முறையாக சொல்லி கொடுத்து அவன் மாற்றிடுவான் டி. நீ தேவையில்லாமல் அவளுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லி வாண்டை கூப்பிட்டு வச்சுன்னு வைமே, அவன் வாழ்க்கை தான் வீணாக போகும். ஒரு பொட்டை பிள்ளை அவள் கையில் இருக்கு. நீ நல்லா செய்யணும்னு நினச்சின்னா உன் பிள்ளை வந்தானா முதல்ல அவளை உள்ளே சேர்க்காம துரத்தி விடு. ருக்கு அது எப்படி ருக்கு முடியும்? செய்யணும் டி. உன் பிள்ளை நல்லா இருக்கும்னு நினச்சின்னா அதை செய் முதல்ல. அவள் எப்படி மாறுறான்னு மட்டும் பாரு. மாறலைன்னு ஒரு காதை ஆத்துக்கிடியே நான். அவன் நீ வேணா எழுதி வச்சுக்க, முதல்ல உன்னை தான் தேடி வருவாளா இருக்கும். அவிய வீட்டில் எதுவும் சண்டைன்னையே முதல்ல பயத்துட்டு உன்னை தான் வருவா. ஏன்னா உன்னைய தானே ஈஸியாக ஏமாற்ற முடியும். அம்மையில் என்னன்னாலும் நைஸாக சொல்லி ஏமாத்தலாம், நீங்கள் தான் ஓடி வருவா. நீ மட்டும் சேர்க்காம அவளை விரட்டி பாரு, தன்னால் வலிக்கு வருவாம்டி. நீ அந்த தப்பை மட்டும் செய்யாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் முதல்ல அதை இதை நினச்சி அழுவாதீங்கக்கா, பேசாமல் இருங்க. தன்னால் எல்லாம் சரி ஆகுங்க. இப்போ உங்கள் மருமகளும் மகனும் பிரிஞ்சிருந்தாவ இப்போ ஒன்றா சேர்ந்து நல்லா தானே இருக்காவ. அதே மாதிரி ஒரு நாள் உங்கள் மேலே இருக்க கோவம் போகுங்கக்கா, உங்களை சேர்த்திக்கிடுவாவ. பிள்ளை வாழ்க்கை நல்ல முறையாக ஆகும். நீங்கள் சும்மா அதை அதை இதையும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. அவிய வாழ்க்கை அவையவே பார்த்துக்கிடுவாவ. இது என்ன பச்சை பிள்ளையெல்லாம் நினச்சி நினச்சி கவலைப்படுறதுக்கு? அது அதுகளுக்கு கட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு பிள்ளைகள் வந்துட்டு. நீங்கள் உங்கள் உடம்ப பாருங்கக்கா. அதாவது காசு பண்ணணும்னு வந்தோடனே அதாவது வழியை பார்த்து போயிட்டு நீங்கள் உங்கள் உடம்ப பாருங்க. நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? அவள் வந்தானே அவளை வீட்டுக்குள்ளே மட்டும் விட்டுறாத, பழைய மாதிரி ஆயிடுவா. நீ முதல்ல வீட்டு இங்கே தேடி வந்தானே இங்கே வீட்டுக்குள்ளே விடாமல் பத்தி விடு. சரி ருக்கு, அப்படியே செய்தே ருக்கு. என் மனசு கேட்க மாட்டேங்குது. இருந்தாலும் என் பிள்ளை நல்லா இருக்கணும்னா நான் செஞ்சு தானே ஆகணும். அவள் வந்தானே நான் வீட்டுக்குள்ளே விடலை ருக்கு. சரி டீ, காலையிலேருந்து எதுவும் சாப்பிட்டியா என்ன? இதை நினச்சி தான் அழுதுட்டு அடக்க முடியுமா? ஐயோ சோறு தண்ணி எங்கே இறங்குது சொல்லு. நேற்று அவிய வந்தலேருந்து எனக்கு நெஞ்செல்லாம் அடைச்சிட்டுட்டு அந்த பிள்ளை என்ன செய்தாவளோ ஏது செய்தாவளோ நினச்சி என் மனசெல்லாம் பதறுது. அதே தான் யோசிச்சுட்டு கிடக்கேன். சோறு தண்ணி ஒன்றும் உள்ளவா போக மாட்டேங்கி. இப்படியே அவியிலையும் இவிலையும் நினச்சிக்கிட்டு நீ ஒன்றை பார்க்காம இரு. உன் உடம்பு என்னத்துக்கு ஆகுதுன்னு எனக்கு தெரியலை. நல்லா இருந்து என்னத்துக்கு சொல்லு ருக்கு. நல்லா சீக்கிரம் சாகணும் தான் கடவுளை வேண்டிட்டு இருக்கேன். நல்லா இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு. போ முடியாம பேசாம அழுவாம போய் இரு. சும்மா நொய் நொயின்னு புலம்பிட்டு கிடக்காத டி. போ, நான் சத்த பொறுத்து உங்கள் வீட்டுக்கு வாரேன் டி.